ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது திருமணம் அப்படின்னும் பொழுது எல்லோரும் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்காக ஜோதிடர்களை அணுகிறதை நம்ம பார்க்குறோம். அதில் Importance ரூல்ஸ் இருக்குது. திருமணத்துக்கான ஒரு கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள் இருக்கிறது. அந்த என்னென்ன விதிமுறைகள் இது எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஜோசியர் தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, மற்ற பொதுமக்களும் இதை நன்கு அறிந்து கொள்ளலாம். ஏன்னா நவடேஸ் எல்லாருமே ஜோசியம் கற்றுக்குறாங்க. யூத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் ஜோசியம் கற்றுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. எங்கள் பதிவு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பில் தான், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் நிறைய வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போட முடியும். சரி வாங்க, திருமணத்திற்கான விதிமுறைகளை பார்க்கலாம். மல மாதங்களில் திருமணம் செய்யக்கூடாது. மானா லான்னா மல மாதங்களில் திருமணம் செய்யக்கூடாது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்களே திருமணத்திற்கு யோகமான மாதங்கள். திருமணம் பூர்வபட்ச திதிகளில் நடைபெற வேண்டும். இது கண்ணுள்ள கிழமைகளான புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளே திருமணத்திற்கு ஏற்ற கிழமைகளாகும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாய்படாத பாடும்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் முகூர்த்தம் ஓடணும்னு கேட்குறாங்க. பாருங்கள், பழைய பஞ்சாங்க நூலில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் திருமணத்தை வைக்கணும்னு முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் ஆகிய சுப லக்னங்களே திருமணத்திற்கு உகந்த லக்னம். அந்த லக்னம் எழுதுகிறோம் இல்லையா, லக்ன பத்திரிக்கை, அது நடக்கக்கூடிய நேரம்னு சொல்கிறது. அது இந்த ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் ஆகிய சுப லக்னங்களே திருமணத்திற்கு உகந்த லக்னமாகும்.
சுப திதிகளான துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரையோதசி ஆகிய திதிகளில் திருமணம் நடைபெற வேண்டும். சுய நட்சத்திரங்களான, அதாவது சுப நட்சத்திரங்களான ரோகிணி, மிருகசீரிஷம், மகம், உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்தம் ஆகிய நட்சத்திரங்களில் முகூர்த்தம் வைக்க வேண்டும். அதாவது ரோகிணி, மிருகசீரிஷம், மகம், உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்தம் ஆகிய நட்சத்திரங்களில் முகூர்த்தம் நடைபெற வேண்டும், வைக்க வேண்டும் சொல்கிறாங்க. முகூர்த்த லக்னத்திற்கு 7ஆம் இடம் கிரகம் ஏதும் இன்றி சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது விதி. அது ஜோசியருங்க பார்த்துப்பாங்க. அக்னி நட்சத்திரம், மிருத்யுஞ்சி பஞ்சகம், கசர யோகம் போன்ற அசுப காலங்களில் திருமணம் நடைபெறக்கூடாது. திருமண தினத்தன்று குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் திருமண லக்னத்திற்கும் மணமக்களின் ஜனன ராசிக்கும் 6, 8 சஷ்டாஷ்டகம், இப்படி என்ன 6 வரும், அப்படி என்ன 8 வரும். 6, 8 ஆகிய ஸ்தான அமைப்பை பெற்றிருக்கக்கூடாது. மணமக்களின் சந்திராஷ்டம தினத்தை அவாய்ட் பண்ணணும். அதாவது மணமக்களின் சந்திராஷ்டம தினமான தினத்தன்று திருமணம் நடைபெறக்கூடாது. பெண்ணுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கணும், அதே மாதிரி மணமகனுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாளை அவாய்ட் பண்ணணும். மணமக்களின் பிறந்த தேதி, பிறந்த கிழமை போன்ற ஜென்ம தினத்தன்று திருமணம் நடைபெறக்கூடாது. பிறந்த தேதி இப்போ உதாரணம் 5ஆம் தேதி பிறந்திருக்காருன்னா 5ஆம் தேதி வைக்கக்கூடாது. பிறந்த கிழமை புதன்கிழமைன்னா புதன்கிழமை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பழைய பஞ்சாங்க நூல்களில் எழுதப்பட்டுள்ளது. மணமகனுக்கு ஒற்றிட்ட வயதில் திருமணம் நடைபெற வேண்டும். ஒரு ஒற்றிட்ட வரலாம் ஒருவேளை இதெல்லாம் வைக்கலாம். மணமக்களுக்கு ரெட்டித்த வயதில் திருமணம் நடைபெற வேண்டும். ரெட்டுன்னா 18, 16 அந்த மாதிரி திருமணம் நடைபெற வேண்டும். அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தன்று திருமணம் நடைபெறக்கூடாது. மணப்பெண்ணுக்கு மாதவிடாய் உண்டாகும் தினம் அல்லது நெருங்கும் சமயத்தில் திருமணம் செய்தல் கூடாது. முகூர்த்த நட்சத்திரம் நல்லதா அல்லது தீயதா என்று அறிய விவாக சக்கரம் என்ற ஆய்வின் மூலம் கண்டறிய வேண்டும். அப்போதுதான் எது யோகமான நட்சத்திரம் என்றும் எது அவயோகமான நட்சத்திரம் என்றும் கண்டறியலாம். நன்றி. இதை படித்து கேட்டு பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.